ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே சந்துரு. முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூஸ் சம்மந்தமாக நம்மளுடைய சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நடக்கிற நிகழ்வுகள், அரசியல், சினிமா, வணிகம், பொழுதுபோக்கு மற்றும் அன்றாட நிகழ்வுகள் இருக்கிற மிக முக்கியமான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போட்டித் தேர்வுகள் அப்படின்னு சொல்கிற விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு ரொம்பவுமே வந்து போட்டித் தேர்வு எழுதுவர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வந்து டெய்லி நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து பாருங்கள், நிறைய அப்டேட் கொடுப்பேன். அது பூரா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நோட்ஸை கூட எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் இருக்கிற சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து முழுசாக தெளிவாக யாருக்கும் ஒருதலை பட்சமாக இல்லாமல் வந்து பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, thank you.